ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவரை வச்சு நம்ம ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி எல்லாம் போட்டு எப்படி சூப்பராக கொத்தமல்லி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி பூ வாங்கிக்கோங்க, நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பூவு நான் 2 எடுத்திருக்கேன். கட் பண்ணிக்கலாம் வாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, உங்கள் அளவுக்கு ஏற்ப கட் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் நல்லா அப்படி நெருக்கமாக இருக்கணும். நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு எங்களுக்கு. வாங்க இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் பொரிக்காமல் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து ஒரு கொத்தமல்லி ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாம். தான் நமக்கு இதில் உள்ள கிருமிலாம் போயிடும். வாங்க இப்போ அதை வந்து ஒரு 5 நிமிஷமாவது சுடு தண்ணியில் கொதிக்க விடலாம். ஒரு சிலர் கொதிக்கிற தண்ணியில் போடுவாங்க. நான் வந்து அப்படியே வந்து இப்படி வச்சிருவேன். நமக்கு இதுதே நமக்கு நல்லா அந்த காலிஃப்ளவருக்குள்ளே அந்த சுடு தண்ணிலாம் நல்லா இறங்கிரும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம் காலிஃப்ளவரை. காலிஃப்ளவர் கொதிக்கும் போதே அதுக்கு தேவையான பேஸ்ட்டை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையானது இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா தான் நம்ம உரப்புக்கு சேர்க்க போகிறோம். அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது பெருசாக இருந்துச்சு, அதனால் நான் 2 சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 4 சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 5லேருந்து 6 பூண்டு இருக்கும், பெரிய பூண்டாக தான் இருக்குது. அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு 4-5 புதினா இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தான் நமக்கு மெயினே, ஒரு கைப்பிடி அளவு இருக்கணும். அதை இதோட சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கோங்க, ரொம்ப கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. நல்லா பேஸ்ட்டாக அதை அரைச்சி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் 7 நிமிஷம் கூட ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு கொதிஞ்சா போதும். இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுறலாம். பாருங்கள், அதுக்கு தேவையான பேஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, லைட்டாக தண்ணி விட்டு. அதுக்கு தேவையான மாவுலாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன், அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். போட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மொதல் காலிஃப்ளவர் வந்து நல்லா ஆறட்டும். பாருங்க, காலிஃப்ளவரில் எந்த தண்ணியும் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். தண்ணியே இருக்கக்கூடாது. அப்போத்தே நமக்கு நல்லா அந்த மாவுலாம் செட் ஆகும். இப்போ கடலை மாவை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்க்குறேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவரு ஒரு 2 ஸ்பூனு, அரிசி மாவு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தண்ணி போதும்னா இந்த பேஸ்ட்டை மட்டும் வச்சு பிணைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா தண்ணி லைட்டாக சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த தண்ணியே போதுமானது, அதனால் நான் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிணைஞ்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு காலிஃப்ளவரோட எல்லாம் இறங்கியிருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான், நான் நல்லெண்ணெயில் தான் பொரிப்பேன், அதனால் நல்லெண்ணெய் தான் காய வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா அதில் போட்டு எடுத்துடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறிடுச்சு மசாலாவோட. இது நல்லெண்ணெய்னால கொஞ்சம் முறை அதிகமாக வரும், ஆனால் டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிடணும், நமக்கு பொரிச்சிடணும் காலிஃப்ளவரை. கொஞ்சம் கலர் மாறும்போது நம்ம எடுத்துடலாம். இது நம்ம எடுக்கும்போது லேசாக முறையாக தெரியும் நல்லெண்ணெய்னால, ஆனால் நம்ம சாப்பிடும்போது எண்ணெயெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் நமக்கு. இதே மாதிரி இருக்க எல்லா காலிஃப்ளவரையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு மசாலா கூட நமக்கு உதிரவே இல்லை, அப்படியே இருக்குது. பாருங்க, அவ்வளோதான், நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நமக்கு கொத்தமல்லி காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து சூப்பராக வந்திருக்கு. நமக்கு ஒரு மசாலா கூட உதிரவே இல்லை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.